ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க, அதுதான் ஸ்பெஷல். இன்னைக்குரிய vlog வந்து இந்த vlog தான். என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக பாருங்கள். எங்கள் அம்மா வந்து இப்போ டோல்கேட்டில் இறங்கியிருக்காங்க. எங்கள் மாமா வந்து கூப்பிட்டுட்டு வர்றாங்க. பார்க்கலாம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வரும் வந்து உங்களை காமிக்கிறேன், உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நான் போயிட்டு வரேன். அம்மா வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்காக வந்து ரசம் வச்சு பட்டாணி கூட்டு வச்சிட்ருக்காங்க.
ரசம் வைக்கணும்.
இங்கிட்ட திரும்பி சொல்லுமா.
இனிமேல் தான் ரசம் வைக்கணும்.
இனிமேல் தான் ரசம் வைக்கணுமா. எங்கள் அம்மா பேசுகிற சவுண்டு கேட்காது உங்களுக்கு. அப்போதே வந்துட்டாங்க. வந்துட்டு ஃப்ரிட்ஜை கழுவி விட்டு, வீடை கழுவி விட்டு, எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கா இன்னைக்கு வேலை பார்த்துட்ருக்காங்க எங்கள் அம்மா வந்துட்டு. பட்டாணி கூட்டு வைக்கிறாங்க, நீ ரசம் வைக்கணும். இனி எங்கள் அம்மா 10 நாள் இங்கே தான் இருக்க போகுது.
ஆமாம், 6 மாதம் இங்கே தான் இருக்குது.
இங்கிட்ட திரும்பி பேசுமா, கேட்க மாட்டேங்கி.
6 மாதம்
சொல்லு, 10 நாள் இங்கே தானே இருக்க போகிற?
6 மாதம் இருப்பேன்.
6 மாதம் எங்கள் அம்மா இங்கே தான் இருக்க போகிறாங்களாம். சும்மா சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் அம்மா ஊருக்கு போயிடுவாங்க. வந்ததே 3:30க்கு தான் வந்தாங்க. வந்துட்டு இனி வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இங்கே சோப் போட வேண்டியது வேலை இருக்குது. நிறைய ஊற வச்சுருக்கேன். வந்து எங்கள் அம்மா தான் போட போகிறாங்க. சரி, அப்புறமா பார்ப்போம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா அங்கே இங்கன்னு இருக்கா, அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். வீட்டில் வந்து பட்டாணி வச்சு முடிச்சுட்டாங்க. ரசம் வைக்கிறதுக்கு வந்து கரண்ட் இல்லை அரைக்கிறதுக்கு. அதனால் ரசத்தை வந்து அப்புறமா வச்சுட்டு அது வரைக்கும் சோப் போடுவோம் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து சோப் போட போகிறாங்க. பாருங்கள், பட்டாணியை வச்சு முடிச்சுட்டு சோப் போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. என்னம்மா துணி கம்மியாக இருக்கா? துணி ரொம்ப கம்மியாக இருக்கா?
ஆமாம், கம்மி துணியே இல்லை.
அங்கே அம்புட்டு துணி சோப் போட்டிருக்காங்க. இங்கே வாளியில் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கே மாமா ட்ரெஸ் இருக்குது.
எங்கள் அம்மா இனி இங்கேயே வச்சுக்க போகிறேன். சமைச்சு முடிச்சிட்டாங்க. இது வந்து பட்டாணி, இங்கே வந்து கேரட் வச்சுருக்காங்க, ரசம், சாப்பாடு வந்து காலையில் ஆக்கின சாப்பாடு இருந்துச்சு, அதனால் அதோட போட்டாச்சு. நைட்டுக்கு வந்து இப்போ தான் செஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து முட்டை, அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. பாவமாக இருந்துச்சு ஆனால் ஒரு சைடு பார்க்கும்போது. இருந்தாலும் ஒரு எப்படி சொல்ல எனக்கு தெரியல. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் ஊருக்கு போகிறாங்க. பட்டு இப்போயே 7 மணி ஆயிடுச்சு. பஸ் எப்போ வருதுன்னு தெரியல எங்கள் ஊரில். பஸ் ஏறிட்டு இங்கேருந்து ஸ்ரீவிக்கு போகிறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு, எப்படி 2.5 மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் இங்கேருந்து திருப்பரங்குன்றம் போய், திருப்பரங்குன்றம் போய் திருமங்கலம் போய், திருமங்கலத்துலேருந்து நம்ம ஊருக்கு பஸ் ஏறி போகணும். அதுவும் இந்த நேரம் கூட்டமாக வேறு இருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. பாவமாக இருக்குது ஒரு சைடு பார்க்க. சரி பார்க்கலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்றது பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 10 மணி ஆயிடுச்சு. 10 மணிக்கு வந்து நம்ம லைவ் போட வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 10 மணி இன்னும் ஆகலை, 9:45 தான் ஆகுது. லைவ் போட வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ லைவ் தான் போட போகிறேன். இந்த நேரம் நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி மார்னிங் தான் போட்டுட்டு இருந்தேன், 11:30 தான் போட்டுட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து நைட்டு போட்டு பார்ப்போம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து 9:45 வந்து நம்ம லைவ் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி சரி வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிடலாம், நம்ம விளாக் வேறு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் இப்போ லைவ் போடுறதை வந்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். அம்மா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்களே ரொம்ப அலைய வைக்கிறோமோ அப்படிலாம் எனக்குள்ளே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா பக்கத்தில் இருந்தால் தெரியாது, அவ்வளோ தூரத்தில் இருந்து அதுவும் ஒர்க்குக்கெலாம் போயிட்டு எனக்குலாம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மனசே எனக்கு சரியே இல்லை அவங்க போகும்போது. அது ஆனால் அவங்ககிட்ட வந்து நான் வெளி காமிக்க முடியாதுல்ல, அதனால் மனசுக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டேன். அவங்க போகும்போது வந்து எனக்கு சுத்தமாக எனக்கு சரியே இல்லை. எப்படி சொல்ல, அங்கே வேலை பார்த்துட்டு செங்கச்சூளையில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்காக ஹாஸ்பிட்டலில் போய் டேப்லெட் வாங்கிட்டு, அதுவும் வண்டியிலலாம் எங்கள் ஊர்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்னா எப்படி 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் வந்து நடந்து தான் போகணும். அவ்வளோ ஒர்க்கும் பார்த்துட்டு எனக்காக ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கும் நடந்து போயிட்டு எனக்காக இவ்வளோலாம் அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸும் கரெக்டாக இருக்காது. இப்போ நான் இருக்க ஊரில் வந்து பஸ்ஸும் கரெக்டாக இருக்காது. அதனால வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போகணும். வரும்போது வந்து மாமா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஏன்னா வீட்டில் வந்து ஒர்க் ஓவராக இருந்ததுனால மாமா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸுமே அப்போ தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் லேட்டாக தான் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பஸ் ஏறி போனாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி இருக்கட்டும், எல்லாத்தையும் கடந்து தானே ஆகணும் அப்படின்ட்டு என் மனசை நானாகவே தேத்திட்டு அம்மாவையும் நல்லபடியாக அனுப்பி விட்டாச்சு. இனி வந்து அடுத்து சண்டே வந்தாலும் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டே வர்றாங்களா என்னன்னு பார்ப்போம். சண்டே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். மாமா வந்து இன்னும் வரல. மாமா வந்து எப்போ வர்றாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு வேகமாக வந்துருவாங்க. முன்னாடி தான் வந்து லேட்டாக போயிட்டு லேட்டாக வந்தாங்க. லேட்டானா ஒரு 10 மணி 10:30க்கு இந்த மாதிரி போயிட்டு லேட்டாக வந்துட்டு இருந்தாங்க. 1 மணி, 2 மணி, 3 மணி, 3 மணிக்கு மேலேயுமே ஆகும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. 9 மணி 9:30க்கு போயிடுவாங்க கடைக்கு. போயிட்டு வர்றது வந்து 10:30, 11 மணி, 11:30க்குள்ளே வந்துடுவாங்க. அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்போ வந்து. ஏன்னா தூக்கமே நல்லா தூங்குற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் பாதி தூக்கம் போயிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அதுக்கப்புறம் லேட்டாக எழுந்திரிப்போம். லேட்டாக எழுந்திரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு இதெல்லாம் வேணாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் பேசினேன் அப்படின்னா பேசிக்கிட்டே போவேன் லூசு மாதிரி. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.